இது வந்து துணி. நீ வெளியிலே போற, நீ குளிக்கலைன்னா கூட பரவாயில்ல, துணியில போட்டு இதை துவைச்சி எடுத்தீங்கன்னா, நீ குளிக்கலைன்னா கூட பரவாயில்ல, துணியில போடுங்க, வாஷிங் மிஷின் ஊற்றுங்க, நீ குளிக்கலைன்னா பரவாயில்ல, இது புடவை கடைக்கு போனோன்னா ஆஹா என்ன சோப்புப்பா யூஸ் பண்ணேன்னு கேட்பாங்க. அப்போ நீ சொல்ல, ஆமாப்பா நான் வாசனையாக இருக்குதுன்னு. ஆனால் நீ உண்மையை சொல்லக்கூடாது. அதுக்கு தான் இது கம்போட்டர்.
கம்போட்டு சொல்லு.
இது பேர் வந்து கபடா. இது இது வந்து கபடா. இது வந்து கீழே எவ்வளோ அழுக்கு ஊற்றுனாலும் எவ்வளோ டஸ்ட் இருந்தாலும் பசங்க விளையாடினாலும் இதை தொடச்சா சூப்பராக விடும். ஆனால் க்ளீனாக இருக்கும் தரை, ஆனால் வாசனையாக இருக்கும். இது பேர் கபடா, துடைக்கிறது, வீடு துடைக்கிறது. இது வாஷிங் மிஷின். இது துணி போட்டால் கணக்கு இது அளவு போட்டிருக்கோம்.
லிக்விடு.
இந்த கணக்கு பிரகாரம் ஊற்றுனீங்கன்னா அழுக்கு எல்லாம் நல்லா பட்டு போல விடும் துணி. இது வந்து பெனாயிலு. ஊ வாசனையாக தான் நம்ம மீன் கறி எதனா பண்ணிட்டோம்னா இதை கொஞ்சம் ஊற்றி விட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இது ரொம்ப டாய்லெட்டு ரொம்ப அழுக்காக இருக்குதுன்னா இது இது என்னதுடா?
ஆசிட்டு ஆசிட்.
இல்லை இல்லை ஆசிட்டு. இதை போட்டால் நல்லா க்ளீனாக ஆகிடும். இது வந்து பாத்ரூம் கழுவுற டாய்லெட்டு.
ஹார்பிக் ஹார்பிக்.
ஆர்பிக்கு டூ பாத்ரூம் போவோமே அந்த இது, அதை கழுவுனால் சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். கண்ணாடி மூஞ்ச பார்க்கலாம், உன்
டாய்லெட்டுன்னு சொன்னா போதும்.
மூஞ்சி மூஞ்சி அழுக்கானா கழுவுறதுக்கு.
மூஞ்ச பார்க்கலாம். அது இரு, அப்படி இல்லை. இது இது வந்து இதெல்லாம் சொல்லிட்டேன்னா, இது வந்து துணி. நீ வெளியிலே போற, நீ குளிக்கலைன்னா கூட பரவாயில்ல, துணியில போட்டு இதை துவைச்சி எடுத்தீங்கன்னா, நீ குளிக்கலைன்னா கூட பரவாயில்ல, துணியில போடுங்க, வாஷிங் மிஷின் ஊற்றுங்க, நீ குளிக்கலைன்னா பரவாயில்ல, இது புடவை கடைக்கு போனோன்னா ஆஹா என்ன சோப்புப்பா யூஸ் பண்ணேன்னு கேட்பாங்க. அப்போ நீ சொல்ல, ஆமாப்பா நான் வாசனையாக இருக்குதுன்னு. ஆனால் நீ உண்மையை சொல்லக்கூடாது. அதுக்கு தான் இது கம்போட்டர்.
கம்போட்டு சொல்லு.